அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்ஷா அல்லாஹ் புனித ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்காக ஏக்கத்தோடும் பேரன்போடும் காத்திருக்கக்கூடிய உங்கள் எல்லோருக்கும் புனித மக்கத்துல் முக்கர்ரமாவிலிருந்து ஹஜ்ஜுடைய அமல்கள் குறித்த சுருக்கமான ஒரு தொகுப்பு. எல்லாம் வல்ல இறைவன் தனது திருமறையின் இரண்டாம் அத்தியாயத்தின் நூற்றி தொண்ணூற்றி ஏழாம் வசனத்தில் ஹஜ் என்பது குறிப்பிட்ட மாதங்களில் செய்வதாகும். எவருக்கு ஹஜ் கடமையாகிவிட்டதோ அவர்கள் இச்சையில் ஈடுபடும்படியான காரியங்களை செய்வதை தவிர்த்து சண்டை சச்சரவுகள் ஈடுபடாமல் வீண் விதண்டாவாதங்கள் ஈடுபடாமல் இருக்க வேண்டும். அவ்வாறு செய்வது கூடாது. யார் அப்படி செய்கின்றார்களோ அவர்களை அல்லாஹ் நன்கறிகின்றான். ஹஜ்ஜுக்கான பயண கட்டு சாதனங்களை தயாரியுங்கள். ஹஜ்ஜுக்கான பயண கட்டு சாதனங்களில் மிகச் சிறந்தது, உயர்ந்தது, உன்னதமானது தக்வா எனும் இரையச்சமாகும். எனவே என்னையே அஞ்சிக் கொள்ளுங்கள் என்பது இறை வசனமாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், எவர் ஹஜ்ஜு செய்யும் பொழுது தவறான இச்சையில் ஈடுபடும்படியான காரியங்களை செய்யாமல் ஹஜ்ஜை நிறைவேற்றுகின்றார்களோ அன்று பிறந்த பாலகனாக திரும்புகின்றார்கள் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பொன்மொழியாகும். ஹஜ்ஜுக்கு வரும்பொழுது உங்கள் வழிகாட்டிகள் இந்த இரண்டையும் வைத்தே உங்களுக்கு விளக்கமாக வழிகாட்டுவார்கள், சொல்வார்கள் என்ற செய்தியை பதிந்து, ஹஜ் என்பது மூன்று வகைகளாகும். ஹஜ் என்பது மூன்று வகைகளாகும். ஹஜ் இஃப்ராத், ஹஜ் கிரான், ஹஜ் தமத்தோ. ஹஜ் இஃப்ராத் என்றால் ஹஜ்ஜுக்காக மட்டும் இஹ்ராம் அணிந்து ஹஜ்ஜு கடமை நிறைவேற்றுவதாகும். ஹஜ் கிரான் என்றால் ஹஜ்ஜுக்கும் உம்ராவுக்கும் சேர்த்து ஒரே இஹ்ராம் அணிந்து ஹஜ்ஜையும் உம்ராவையும் நிறைவேற்றுவதாகும். ஹஜ்ஜ தமத்து என்று சொன்னால் உம்ராவுக்காக இஹ்ராம் அணிந்து உம்ராவை முடித்து கொண்டு ஹஜ்ஜுடைய நாட்களுக்காக காத்திருந்து ஹஜ்ஜை நிறைவேற்றுவதாகும். இந்த ஹஜ்ஜு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த ஹஜ்ஜாகும். ஹஜ்ஜுடைய கடமை என்பது குறிப்பிட்ட நாட்களில் குறிப்பிட்ட இடங்களில் தங்குவதாகும். குறிப்பிட்ட நாட்கள் என்பது துல்ஹஜ் பிறை எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பனிரெண்டு ஆகிய தினங்களாகும். குறிப்பிட்ட இடங்கள் என்பது மினா, அரஃபா, முஸ்தலிஃபா, மீண்டும் மினா. இவைகள்தான் ஹஜ்ஜுடைய அமல்கள் செய்யும் நாட்களும் இடங்களும் ஆகும். துல்ஹஜ் பிறை ஏழு பின்னேரம் எட்டாம் பிறை பிறந்ததற்கு பிறகு ஹஜ்ஜுடைய இஹ்ராம் அணிந்து ஹஜ்ஜுடைய நிய்யத்து செய்ய வேண்டும். ஹஜ்ஜுடைய நிய்யத் என்பது லெப்பைக அல்லாஹும்ம ஹஜ்ஜா, அல்லாஹும்ம இன்னி உரீதுல் ஹஜ், ஃபயஸ்ஸிர்ஹுலி வ தகப்பல்ஹு மின்னி என்று ஹஜ்ஜுடைய நியத்தை செய்தவர்களாக மினாவிற்கு வர வேண்டும். மினாவில் பிறை எட்டன்று தங்க வேண்டும். மினாவில் தங்கக்கூடிய காலங்களிலே நேரத்துக்கு நேரம் தொழுதுறணும். தஸ்பீஹ் சுப்ஹானல்லாஹ், தஹ்மீத் அல்ஹம்துலில்லாஹ், தக்பீர் அல்லாஹு அக்பர், தஹ்லீல் லா இலாஹ இல்லல்லாஹ், இஸ்திக்ஃபார் அஸ்தக்ஃபிருல்லாஹ், சலவாத் ஆகியவைகளில் நம்முடைய நேரங்களை அதிகமாக செலவிட வேண்டும். மினாவில் தங்கியிருக்கக்கூடிய நாட்களிலே நான்கு ரக்கா தொழுகையை இரண்டு ரக்காத்தாக தொழ வேண்டும். அந்தந்த நேரத்தில் தொழ வேண்டும். இது மினாவுடைய கிரியைகளாகும். பிறை ஒன்பதன்று யௌமு அரஃபாவாகும். பிறை எட்டுக்கு யௌமு தர்வியா என்று சொல்லப்படும். பிறை ஒன்பதுக்கு யௌமு அரஃபா என்று சொல்லப்படும். அரஃபாவுடைய நாளிலே ஏஹ்ராமோடு தான் இருக்கிறோம் நம்ம. அரஃபாவுடைய நாளில் லுஹர் நேரத்திலிருந்து மகரிப் நேரம் வரைக்கும் அரஃபாவில் தங்குவதாகும். அரஃபாவில் தங்கும் பொழுது ஒரு அதானில் இரண்டு இக்காமத்து சொல்லி ஜம்மு கஸ்ராக லுஹர் அசர் தொழுகை தொழுதுவிட்டு பிரசங்கம் முடித்து கொண்டு இறை தியானங்கள், இஸ்திஃபார், துஆக்கள், சலவாத்துக்களை ஓதி துஆக்கள் செய்வதாகும். அந்த நாளிலே பிரத்யேகமாக நாம் செய்யக்கூடிய கலிமாவாகிறது லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யீ வ யுமீத் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று சொல்லக்கூடிய கலிமத்து தௌஹீதை அதிகமாக உச்சரிக்க வேண்டும். மகரிப் நேரம் ஆனதற்கு பிறகு அரஃபாவிலிருந்து முஸ்தலிஃபாவிற்கு வர வேண்டும். முஸ்தலிஃபா வந்தடைந்ததும் ஒலுவோடு ஒரு அதானில் இரண்டு இக்காமத்து சொல்லி மகரிப் தொழுகை மூன்று ரக்காத், இஷா தொழுகை இரண்டு ரக்காத்தாக ஜம்மு கசராக தொழுதுவிட்டு அன்று ஃபஜ்ர் வரைக்கும் அங்கேயே இருக்க வேண்டும். இறை தியானங்களில் அதிகமாக ஈடுபட வேண்டும். ஷைத்தானுக்கு எறிவதற்காக எழுபத்தி ஐந்து கற்களை அங்கே நாம் எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். அன்றைய நாள் ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு அங்கிருந்து மீண்டும் மினாவுக்கு வர வேண்டும். அன்றைய நாளில் நான்கு அமல்கள். முதலாவதாக பெரிய ஷைத்தானுக்கு கல்லடிக்க வேண்டும். அல்லாஹ் அக்பர் என்று கூறி ஷைத்தானுக்கு கல்லடித்துவிட்டு குர்பானி கொடுத்துவிட்டு தலைமுடி மழிக்க வேண்டும் அல்லது குறைக்க வேண்டும். அதற்கு பிறகு இஹ்ராமிலிருந்து விடுபடுதலாகும். அன்று முதல் பிறை பன்னிரண்டு வரைக்கும் மினாவிலேயே இருக்க வேண்டும். மினாவில் என்னென்ன அமல்கள் எல்லாம் எட்டன்று செய்தோமோ அதே அமல்கள் அங்கே தொடரும். அந்த மினாவில் தங்கியிருக்கும் காலங்களில் பிறை பன்னிரண்டு வரைக்கும் பன்னிரண்டு வரைக்கும் நாம் இருக்கக்கூடிய அந்த காலங்களில் ஹஜ்ஜுடைய தவாஃப் சையாகிய தவாஃபு ஜியாரா, ஹஜ்ஜுடைய தவாஃப் சையை பனிரெண்டுக்குள்ளாக செய்து முடிக்க வேண்டும். அத்தோடு பிறை பனிரெண்டுக்குள்ளாக தினமும் மூன்று ஷைத்தான்களுக்கு தலா ஏழு கல் வீதம் கல் எறிய வேண்டும். பிறை பனிரெண்டு மக்ரீபுக்குள்ளாக மினாவிலிருந்து புறப்பட்டு நம்முடைய இருப்பிடத்திற்கு வந்துவிட வேண்டும். அத்தோடு ஹஜ்ஜுடைய முழு முழு கடமை நிறைவேறி விடுகின்றது. அதற்கு பிறகு தவாஃபுல் விதா என்று சொல்லக்கூடிய பயண தவாஃபை செய்ய வேண்டும். பிறை பத்தன்று இஹ்ராமிலிருந்து விடுபட்டதற்கு பிறகு நாம் இஹ்ராம் விடுபட்டு விட்டோம் என்பதை எண்ணிவிடக்கூடாது. ஹஜ்ஜுடைய தவாஃபையும் சையை முடித்துவிட்டால்தான் ஹலாலான அனைத்தும் ஹலாலாகும் என்பதிலே கவனம் செலுத்த வேண்டும்.
ஹஜ்ஜு செய்யக்கூடிய ஹாஜிகளுக்கு பிறநாள் இல்லை, அரஃபா நோன்பில்லை. அத்தோடு மாதவிடாய் உள்ள பெண்கள், வயோதிகர்கள், வியாதியஸ்தர்கள் இவர்களுக்கெல்லாம் இந்த ஹஜ்ஜுடைய தவாஃபை மக்கா முக்கர்ரமாவில் திரும்ப வந்து அவர்கள் திரும்புவதற்கு முன்னதாக செய்து முடிக்க வேண்டும். இவைகள் தான் ஹஜ்ஜுடைய சுருக்கமான சட்டமாகும். எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய ஹஜ்ஜை மக்பூலான மப்ரூரான ஹஜ்ஜாக ஆக்கி அருள் புரிவானாக. ஏதேனும் சந்தேகம் இருந்தால் என்னுடைய வாட்ஸ்அப் எண் nine six double seven one six four seven six four எண்ணிலே தொடர்பு கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.